ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பன்னீர் புலாவ் தான் பார்க்க போகிறோம். அதுக்காக நான் ஜீரக சம்பா அரிசி 2 டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி டம்ளரில் தான் 2 டம்ளர் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இதை கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். சின்ன சின்ன பீஸாக தேங்காய் ஒரு 7-8 பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதை அரைச்சி பால் எடுத்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்து புலாவ் செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பால் வந்து இப்போ புழிஞ்சு எடுத்தாச்சுங்க. ஒரு 2 டம்ளர் அளவாக இருந்தால் போதும். எடுக்கும்போது கொஞ்சம் சேர்த்து தான் வருங்க. அரைக்கிறதுக்கு கொஞ்சம் பட்டை கிராம்பு, பச்சை மிளகா, கொஞ்சமாக ஒரு 4 பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி சேர்த்து அரைச்சிக்கலாம். இதெல்லாம் நம்ம வந்து பச்சை மிளகா கீரியும் போடலாம். ஆனால் வந்து இந்த மாதிரி செய்யும்போது கொஞ்சம் காரம் நல்லா கிடைக்கும். இப்போ இதெல்லாம் அரைச்சிக்கலாங்க. ஏலக்காய் 2ங்க, அதில் சேர்த்து அரைச்சிடலாம். இந்த மாதிரி கரண்டியில் நான் ஆயில் 3 கரண்டி சேர்த்துருக்கேன். நெய் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் போட்டு தாளிச்சிடலாங்க. அஞ்சிருச்சு. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, 2 இலைங்க. பெரிய வெங்காயம் 2 சின்ன சைஸ் வெங்காயமாக எடுத்து நீளமாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா 1 எடுத்து கீறி சேர்த்தாச்சு. 2-3 வேணாலும் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே பச்சை மிளகா அரைச்சிருக்கிறதுனால காரம் இந்த அளவுக்கு போதும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் சேர்த்துக்குங்க. புதினாவும் கொத்தமல்லியும் சின்ன சின்னதாக கிள்ளி இதில் சேர்த்தாச்சு. அரைக்க வேண்டியதில்லை. அதனால் இப்போ எல்லாத்தையும் ஒன்றா நல்லா வதக்கிடுவோம். வதக்கினதுக்கப்புறம் இப்போ அரைச்சி வச்சுருக்கிறத இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா வதக்கிடுவோம். பச்சை வாசம் போக வதக்கியாச்சுங்க. தேங்காய் பால் அளந்து ஊற்றிக்கலாங்க. 2 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளருங்க. தேங்காய் பால் தண்ணி எல்லாம் சேர்த்து 4 டம்ளர் ஊற்றிடணுங்க. 2 டம்ளருக்கு அளவாக வந்திருக்குங்க தேங்காய் பால். 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாங்க. 2 டம்ளர் தேங்காய் பால், 2 டம்ளர் தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். 2 டம்ளர் அரிசிங்கிறதுனால நான் அளவாக சால்ட் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் 3/4 ஸ்பூன் சேர்த்துக்குங்க, கரெக்டாக இருக்கும். இது கொதிச்சதுக்கப்புறம் அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாங்க. இப்போ அரிசி இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா கலந்தாச்சுங்க. இப்போ இதை மூடி வச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றட்டும், தம் போட்டுக்கலாங்க. பன்னீரை கட் பண்ணி கொஞ்சமாக நெய் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியாச்சுங்க. இதை நெய்யில் சேர்த்து லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். இப்போ இதில் லைட்டாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. சும்மா லைட்டாக ஒரு 2 பிஞ்சு சால்ட் ஆட் பண்ணி ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. லைட்டாக நெய் ஆட் பண்ணிக்கலாம். பன்னீர் துண்டுகளை சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை ஆனதுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கலாங்க. இப்போ இதை திருப்பி கொடுத்துருக்கேன். இதுக்கு மேலே லைட்டாக இப்படி நெய் சேர்த்து திருப்பி கொடுத்துடலாம். பன்னீர் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. அடுத்த பக்கம் திருப்பி கொடுத்தாச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ கரெக்டான அளவு வந்துருச்சுங்க. இப்போ ஒரு பழைய தோசைக்கல் மேலே ஹீட் பண்ணி இதை தம் வச்சிடலாம். ஓப்பன் பண்ணிட்டு பன்னீர் இதில் சேர்த்து தம் போட்டுடலாங்க.
இதில் பன்னீரெல்லாம் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் புதினாவும் கொத்தமல்லியும் இதில் நல்லா போட்டுட்டு மேலே போட்டுட்டு இதை மூடி வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் சிம்மில் வச்சு தம் போட்டுடலாங்க. இப்போ வந்து 15 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. எவ்வளோ வெள்ளையாக உதிரி உதிரியாக நல்லா வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி தோசைக்கல் மேலே வச்சு தம் போடும்போது நல்லா அடி பிடிக்காமல் வருங்க.
அவ்வளோதாங்க. பன்னீர் புலாவ், உருளைக்கிழங்கு சோயா போட்டு ஒரு குருமா, வெங்காய பச்சடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.